வணக்கம் தோழர்களே, இது சித்தர் வாகடம் சித்தர் இலக்கியத்தின் குருகுல மாணவர்களின் ஓர் புதிய முயற்சி. எங்கள் ஆசிரியரின் அனுமதியுடன் ஐயாவின் சித்த மருத்துவம், ரசவாதம் மற்றும் ஞானநெறி தொடர்பான அறிவும் தெளிவும் ஐயாவுடன் மறைந்துவிடக்கூடாது என்பதற்காக மாணவர்கள் நாங்கள் ஐயாவிடம் வேண்டிக் கொண்டதற்கமைய ஐயாவின் பதிவுகளை யூடியூப் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் எடுத்திருக்கும் ஓர் முயற்சி. இன்று பல்வேறுபட்ட இணையதளத்திலும் பலர் மருத்துவர்கள் என்ற பேரில் பல தவறான கருத்துக்களை அவர்கள் அறியாமையால் வெளியிட்ட வண்ணம் இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மக்களும் மேலும் மேலும் தங்கள் உடலை கெடுப்பதுடன் சித்த மருத்துவத்தின் நம்பிக்கையும் இழக்கிறார்கள். அதற்கு ஓர் முற்றுப்புள்ளியாக இந்த தளம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. இணையத்தில் கிடைக்கும் பல தவறான அறிவுரைகளை சரி செய்யும் வகையில் இந்த பதிவுகள் இங்கு வருகின்றன. இது யாரின் மனதையும் குறிப்பிட்டு காயப்படுத்த அல்ல, மாறாக மக்கள் தெளிவடைய வேண்டும் என்பதற்காக மட்டுமே. இதன் ஆரம்பமாக இன்று பரவலாக இருக்கும் கபம், சளி என்ற ஒரு கோட்பாட்டை ஐயாவிடம் நாங்கள் கற்ற தெளிவை உங்களுக்கு தருகிறோம். இதன் உண்மை உங்களுக்கு புரிந்தால், அதன் தெளிவு சரியென நீங்கள் நினைத்தால் மற்றவர்களையும் இந்த காணொளி சென்றடைய பகிருங்கள். மேலும் எங்கள் பதிவுகளை பின்தொடர சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை பதியுங்கள். கேள்வியாக இருந்தாலும் அதற்கு ஐயாவின் துணை கொண்டு மருத்துவ விளக்கம் சான்றுடன் கொடுக்கப்படும். இன்று நாம் பேசப்போவது கபம் என்பதை பற்றி. அது என்ன கபம்? இன்று இணையத்தில் சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், நாட்டு மருந்து என்று பல தகவல்கள் கிடைக்கின்றன. ஆனால் அவற்றின் உண்மையை பலரும் ஆராய்வதாய் தெரியவில்லை. கண்மூடித்தனமாக எதையும் அப்படியே நம்பிவிடுகிறார்கள் மக்கள். சிந்திக்க வேண்டும், காரணிகளை தேட வேண்டும். ஆனால் நமக்கோ நேரம் கிடையாது. சொல்வதை கடைபிடித்து பார்க்கலாம் என்ற நிலைதான் இங்கு இருக்கிறது. பின்னர் தான் புரிகிறது உடல் கெட்டுவிட்டது என்று. அதன் பின் அலோபதிக்கு சென்று பரிசோதிக்கும் போது மருத்துவர் பேசும் பேச்சு சித்த மருத்துவத்தின் மீது இருந்த நம்பிக்கையை முற்றாக மாற்றிவிடுகிறது. இது ஓர் தொடர்கதையாக மாறிவிட்டது என்று.
கபம் அது உடல் கூறு. அது எவராலும் நிறுத்த முடியாது. நிறுத்துவதானால் உயிரை பிரிக்க வேண்டும். சித்த மருத்துவர்கள் என்ற பேரில் இருக்கும் பலரும் எங்கிருந்து கற்றார்கள் என்று எனக்கு புரியவே இல்லை. இதுவரை யார் இவர்களுக்கு இதை கற்பித்தது என்று பார்த்தால் எவரும் இல்லை. தாங்களே சொல்லிக்கிறதுதான். கடைகளில் கிடைக்கும் நூல் தொகுதிகள் இதற்கு அல்லது இவர்களுக்கு ஆசிரியராக இருக்கிறது. முன்னர் மருத்துவர்கள் ரோகிகளை ஆராய்ந்து மருந்துகள் அவரவர் உடல் கூறுக்கு ஏற்ப தயாரித்து கொடுத்தனர். ஆனால் இன்று மருந்து கடையில் அனைத்தும் லேபிள் போட்டு அடுக்கி வைத்திருக்கிறார்கள். கடைக்காரர் தனக்கு என்று தொழிற்சாலை வைத்து தயார் செய்கிறார்கள். இந்த கொடுமை என்று வந்ததோ அன்றே சித்த மருத்துவம் இறக்கத் துவங்கியது எனலாம். வாதம், பித்தம், கபம் இவை மூன்றும் உடல் கூறாக இருப்பவை. பிண்டம் உற்பத்தியின் போது முதலில் இறைவனால் அல்லது இயற்கையால் ஏற்படுத்தப்படுவது. அது பஞ்சபூத சூட்சமம் என்று சித்த மருத்துவம் கூறுகின்றது. தசவாயுக்களால் ஆனது ஆக்கை உடல். ஆனால் உடலில் இருப்பது 9 வாயுக்கள் மட்டுமே. 10வதாக இருப்பது உடலில் இருப்பது இல்லை என்பது சித்த மற்றும் இன்றைய விஞ்ஞான முடிவுகள். இந்த மருத்துவர்கள் என்ற பெயரில் இருப்பவர்கள் எப்படித்தான் இணையத்தில் பேசுகிறார்கள் என்று புரியவே இல்லை. பணம் சம்பாதிப்பதற்கு எதையும் பேசலாம் என்ற சாமியார்கள் போல் மாறிவிட்டார்களா என்ற சிந்தனை எமக்கு ஏற்படுகிறது. நாதன் ஒருவனும் நல்ல இருவரும் கோது குலத்துடுங் கூட்டிக் குழைத்தனர். ஏது பணியென்றிசையும் இருவருக்காதி இவனே அருளுகின்றானே. சளி, நீர்ப்பாய்ச்சல், நீரேற்றம், பீனிசம் இவை எதுவும் கபம் அல்ல. ஆனால் கபத்தின் ஆதிக்க நிலையில் ஏற்படக்கூடியது. கபத்தை அறுக்க மருந்து என்று எதை கொடுத்தும் பலன் இல்லை. கபத்தை அறுப்பதானால் உங்களைத்தான் அறுக்க வேண்டும்.
முத்தோஷம் என்ற நிலையில் எந்த மருத்துவரும் இன்று சிந்திப்பதில்லை என்று நன்கு புரிகிறது. வாததேகக்கூறு, பித்ததேகக்கூறு, கபதேகக்கூறு என்று ஏன் உடல் பிரிக்கப்படுகிறது? இவற்றை யாராலும் அழிக்க முடியாது. உடல் அழிவதற்கே பிறக்கிறது என்ற உண்மையை புரிய வேண்டும். கபத்தை நீக்கிவிட்டால் இந்த முட்டாள் மருத்துவர்கள் எப்படி நாடி பரீட்சை செய்வார்களோ? ஒன்று, அரைக்கால் என்ற அளவில் அவை இருக்க வேண்டும். இது சாதாரண தேகநிலை. இதுவே தேக கூறாக இருப்பின் மாறி காணப்படும். பிண்டம் கருவில் இருக்கும்போது தாய் எடுக்கும் உணவுகள் இதை தீர்மானிக்கின்றன. பிள்ளை பிறந்த பின் அதை யாராலும் மாற்ற இயலாது. இதனால்தான் அன்று கபம் என்ற சொல்லை விட்டு கோழை என்ற சொல்லை உபயோகித்தார்கள். கபத்தின் ஆதிக்கம் கோழை என்ற உருவாக மாறி உடலை கெடுக்கும் என்றார்கள். ஒத்த கருத்து உள்ள சொல் என்ற அடிப்படைகள் எல்லா சந்தர்ப்பத்திலும் மருத்துவத்தில் பயன் தராது. இது போன்றுதான் சளி, பீனிசம் போன்றவைகளும். அதன் காரணிகள் வெவ்வேறாகவே மருத்துவம் கூறுகிறது. கபம் உடலில் எங்கும் வியாபித்து இருப்பது. அதன் பிறப்பிடம் நெஞ்சு என்ற நுரையீரலை குறிக்கும். அவ்வளவுதான். நாம் வாயினால் துப்பி வெளிவரும் வெள்ளை அல்லது மஞ்சள் வர்ண நிற கடின திரவம் கபம் அல்ல. அது கபத்தின் மூலம் உற்பத்தியான கோழை. குருதியின் ஓட்டத்தில் வாதம், பித்தம், கபம் இவை மூன்றும் கலந்தே இருக்கும். இவற்றில் ஒன்றை கூட உடலில் இருந்து பிரிக்க முடியாது. அப்படி ஒன்று இல்லை என்றால் அவன் உயிருடன் இல்லை என்று உறுதி செய்யலாம். கலந்தது நீரது உடம்பில் கருக்கும், கலந்தது நீரது உடம்பில் சிவக்கும், கலந்தது நீரது உடம்பில் வெளுக்கும், கலந்தது நீர் அனல் காற்றதுவாமே.
கபம் என்பது உடல் கழிவு அல்ல என்பதை திடமாக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஏன் மலம் சலம் இவை கூட உடலில் இருந்து வரும் முழுமையான கழிவு அல்ல. காரணம், அதில் கூட பல உப்புக்கள் தாதுக்கள் பிரிக்க முடியும். ஏன் மனித அமுரி சலம் பல மருந்துகளுக்கு மருத்துவத்தில் கூறப்படுகிறது. ரசவாத அமுரி அல்ல இங்கு நாம் கூறுவது என்பதை ஞாபகத்தில் வையுங்கள். மனித மலம் நேரடியாக மருத்துவத்தில் கூறப்படவில்லை என்றாலும் உபரசங்களை எடுத்து பாருங்கள். அதில் எத்தனை விலங்கு பறவைகளின் மலங்கள் சிறப்பான மருந்தாக கூறப்படுகிறது என்பதை. மேலும் மனித மலம் மிகச்சிறந்த விவசாய இயற்கை உரம் என்பது தெரியாதா உங்களுக்கு? பசுவின் மலம் சலம் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து தீர்த்தமாக குடிக்கிறீர்கள். அவை கழிவு என்றால் அது ஏன் இறைவனுக்கு உகந்ததாக கொடுக்கப்படுகிறது? சிந்திக்க வேண்டும். காரணிகள் நம் முன்னில் உண்டு, ஆனால் நாம் தான் உறங்கிக் கொண்டு இருக்கின்றோம். தற்போது ஓரளவு ஏனும் மருத்துவ தெளிவு ஏற்பட்டிருக்கும் என நினைக்கின்றேன். ஆரம்பித்த விடயத்திற்கு வருவோம். கபம் போக்க என்ற பேச்சு உங்களுக்கு இனி தேவை அல்ல. யாராவது கபம் ஓர் கழிவு என்று சொன்னால் அவரை உடனடியாக உங்கள் மருத்துவ ஆலோசனையில் இருந்து நீக்கிவிடுங்கள். அவருக்கு மருத்துவம் தெரியாது என்று பொருள். சளியை நீக்க மருந்துகள் உண்டு, ஆனால் அவை தீர்க்க மருந்துகள் இல்லை. பிள்ளை பிறக்கும்போது கபம் என்ற தேகக்கூறுடன் பிறந்திருந்தால் அதை மாற்ற இயலாது. அவரின் தேகம் எப்போதும் சளியை அல்லது கோழையை அதிக அளவில் உற்பத்தி செய்தே இயங்கும். வேண்டுமானால் அதன் அளவை குறைக்க முயற்சி செய்யலாம்.
தீரும் என்று சித்த மருத்துவம் கூறும் மருந்துகள் தீர்வு அல்ல, கட்டுப்பாடு என்ற உண்மையை புரிய வேண்டும். முத்தோஷ ரோகங்கள் அதன் தொந்த நிலையில் இருந்து நீங்குவதே தீர்வு என்று அர்த்தம். ஆனால் இன்று மருத்துவர்கள் என்ற பெயரில் இருப்பவர்கள் பலருக்கும் அடிப்படை அறிவு இல்லை என்பதால் தீர்வு என்று பலதையும் கூறுகிறார்கள். இந்த நிலை கபத்துக்கு மட்டும் அல்ல, வாதம், பித்தம் என்ற மற்ற உடல் கூறுக்கும் பொதுவானதே. தீர்வு என்றால் தொந்த நிலையின் பாதிப்பை சரி செய்வது என்று பொருள். அது என்ன தொந்த நிலை? முத்தோஷம் தனது இயல்பில் இருந்து மாற்றம் பெறுதல், அதாவது வாதம் பித்தத்தில் கலத்தல் அல்லது கபத்தில் கலத்தல். இவ்வாறு ஒவ்வொன்றும் மாறி இயங்குதல் தொந்தம் என்ற பொருள் பெறும். சளி அதிகரித்தால் அதற்கு கபம் காரணம் அல்ல என்பது இன்று புரியாத சித்த ஆயுர்வேத மருத்துவ மேதைகளுக்கு என்ன சொல்வது? நாடிகளின் தொந்த நிலையே என்பது மருத்துவம் கூறும். ஆகவே சளி அதிகரித்து தொல்லை செய்கிறது என்றால் அதற்கு காரணம் வாதம் என்ற காற்று என்பது புரியாத மருத்துவர்கள்தான் இன்று இணையத்தில் மக்களை மூடராக்குகிறார்கள். கபத்துக்கான மருந்துகள் என்று கூறும் மருந்துகளை ஆராய வேண்டும். அதில் ஏன் வாத நிவாரணிகள் இருக்கின்றன? இதில் இன்னும் ஒரு பெரிய குழப்பம் உண்டு. அதாவது வீட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம், நாட்டு வைத்தியம் என்று மூலிகைகளை கொண்டு உணவாகவோ அல்லது குடிநீராகவோ கொடுக்கும் மருந்துகள் சித்த மருந்துகள் என்று கூறி மக்கள் ஏமாற்றம் அடைகிறார்கள். அது மிக தவறான ஒரு கருத்து. இவை அனைத்தும் சித்த மருத்துவம் அல்ல. குணப்பாடம் அடிப்படையில் ஏதேனும் சிலவற்றை சாப்பிட்டு அது சித்த மருத்துவம் என்று கூறக்கூடாது.
சித்த மருத்துவம் தனக்கென விதிமுறைகள், வழிமுறைகள் வகுத்திருக்கிறது. அவற்றுடன் ஒத்திருப்பின் மட்டுமே அவை சித்த மருந்தாக கூற முடியும். குறிப்பாக தூதுவளை சாப்பிட்டால் சளி குறையும் என்பார்கள். ஆனால் அது சித்த மருத்துவம் அல்ல. அது குணப்பாடத்தின் அடிப்படையில் ஏற்பட்ட ஓர் குறிப்பு மட்டுமே. இவ்வாறு பல மருந்துகள் இன்று உலகெங்கும் பரவி சித்த மருத்துவத்தின் தனிச்சிறப்பை கெடுத்துவிட்டது என்றால் மிகையாகாது. வாயினால் வருவது, மூக்கினால் வருவது என இரு வகை பிரதானமாக கோழைக்கு சித்த மருத்துவம் கூறுகிறது. ஆனால் மலசலத்திலும் அவை வெளியேற சித்த மருந்துகள் உண்டு. இவை வருவதற்கு முன் எங்கு அல்லது ஏன் உற்பத்தியாகிறது என்பது ஆராய வேண்டியதுவே. அதாவது உடலின் வெப்பம் காற்று வழியாக அதிகரிக்கும் போதுதான் கபம் தொந்த நிலைக்கு மாறும் என்பது பொதுவியல் பண்பு. இதில் காற்று என்பது அகக்காற்று, புறக்காற்று என இரண்டாக பிரித்து எதன் மூலம் கபம் தொந்த நிலைக்கு சென்றது என்பதை கண்டறிவது மருத்துவ நிதானம் என சித்த மருத்துவம் கூறுகிறது. இதுவும் முழுமையான அல்ல. பிறப்பில் கபதேக கூறுடன் பிறந்த ஓர் உயிர் இறக்கும் வரை இதிலிருந்து மீளாது. அதனால்தான் சிலர் கூறுவது, எங்கு சென்றாலும் எதை சாப்பிட்டாலும் எனது சளி சரி வரவில்லை என்று. காரணம், அது அவர் உடல் கூறு. நாடிநிலை பரிச்சயிக்க முடியாத எந்த ஓர் சித்த மருத்துவராலும் இதை கண்டறிய இயலாது. இன்று நாடி பிடிப்பது மணிக்கூட்டின் கணக்காகியதன் காரணத்தால், இன்று நாடி பிடிப்பது மணிக்கூட்டின் கணக்காகியதன் காரணத்தால் அது இவர்களால் புரியவும் முடியாது. கலந்தது நீரது உடம்பில் கருக்கும், கலந்தது நீரது உடம்பில் சிவக்கும், கலந்தது நீரது உடம்பில் வெளுக்கும், கலந்தது நீர் அனல் காற்றதுவாமே.
இதை சாப்பிட்டால்தான் கோழை உண்டாகும் என பொதுவாக சில உணவுகள் உண்டு. ஆனால் அதுவும் முழுமையானது அல்லவே. காரணம், மீண்டும் அது உடல் கூற்றில் தங்கியிருக்கிறது. வாததேக கூற்றை கொண்ட ஒருவரின் உடல் குறித்த உணவை தனக்குள் எடுக்கும் விதமும், பித்த தேக கூற்றில் உடல் அதை எடுக்கும் விதமும், கபம் எடுக்கும் விதமும் வெவ்வேறாகவே இருக்கும். ஆகவே இது உண்டால் கோழை வரும் என்று உறுதியாக கூற இயலாது. இதுவரை நாம் பார்த்த அடிப்படையில் வெப்பக்காற்று உள் அல்லது புறம் என்ற அடிப்படையில் எந்த உணவு உடலின் அகவெப்பத்தை அதிகரிக்கிறது என்பதை அவதானிக்க வேணும். இது உடல் தேக கூற்றுக்கு ஏற்ப மாறுபடும். உதாரணமாக நாட்டுக்கோழி வாத தேகிக்கு உடலின் அகக்காற்றை வெப்பமேற்றும். ஆனால் பித்த தேகிக்கு சமமாகவும் கபதேகிக்கு குளிரையும் தான் ஏற்படுத்தும். இவ்வாறு பல்வேறு காரணிகள் தொடர்புடைய ரோக நிதானத்தை வெறுமனே ஓர் அடிப்படையை வைத்து பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் அறியாமைக்கு அவர்களே காரணம். சிந்திக்க வேண்டும். கடந்த நூற்றாண்டின் விஞ்ஞான வளர்ச்சி சிறிதல்ல. இருப்பினும் ரோகங்கள் தீர மருந்துகள் என்பதை விட அவற்றை தற்காலிகமாக தடுக்கவோ அல்லது குறைக்கவோ தான் அதிக மருந்துகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. காரணம், உடல் கூறுகள் தொடர்பான சித்தர்களின் ஆற்றல் இன்று விஞ்ஞானத்தில் இல்லை என்பதால் அவர்களால் எதையும் இலகுவாக சாதித்திட முடியாது. சித்தர்கள் என்றாலும் அப்படியே அவர்கள் ஞானத்தின் எல்லையை கண்டிருக்கலாம். ஆனால் உடல் கூற்றின் எல்லையை காண இயலாது போனதுவே உண்மை. சித்தர்கள் என்றாலும் அப்படியே அவர்கள் ஞானத்தின் எல்லையை கண்டிருக்கலாம். ஆனால் உடல் கூற்றின் எல்லையை காண இயலாது போனதுவே உண்மை.
காரணம் இது மட்டுமே காரணம் என்றிருந்தால் கோழையை அகற்ற ஏகமான ஓர் மருந்து மட்டும் கூறியிருப்பார்கள். ஆனால் பலரும் பல ஆயிரம் மருந்துகள் பாடியும் அதனால் தீராமல் போனவர்கள் கோடி என்றால் மிகையாகாது. அதனால் தான் அவர்கள் தேடல் கற்பம் என்ற ஒன்றை நாடிச் செல்ல வழிவகுத்தது. அதை அவர்கள் மிக மறைப்பாக வைத்திருந்தார்கள். இறைவன் ஆற்றல், உடல் முத்தோஷம், அதை மாற்ற முடிவு செய்வது என்பது இறைவனை அடிப்பணியச் செய்வது என்ற அடிப்படைக்குள் வந்துவிடும். ஆகவே அதை உலகமயமாக்க முடியாது. அதனால்தான் அவர்கள் கற்பச்சாதனை செய்ததன் பின் தங்களை சிவம் என்றார்கள். காரணம், தங்கள் உடல் கூறு தற்போது தங்கள் கைகளில் உண்டு. ஆனால் அதுவும் சூட்சுமமே. எப்படி? கற்ப சாதனை செய்பவரின் உடல் கூறு எதுவோ அதற்கேற்ற கற்பம் மட்டுமே வெற்றி தரும். இது புரியாதவர்கள்தான் கற்பம் சாப்பிட்டும் தோற்றம் என்று புலம்புவது. உதாரணம், கற்ப நூல் எழுதிய புதிய நூல் ஆசிரியர்கள் மற்றும் ரசவாதிகள் சிந்தித்து பார்த்தால் சிரிப்புதான் வருகிறது. அறியாமை என்பதுவே இறைவனின் மிகப்பெரிய சொத்து இங்கு. அதை வைத்துதானே இத்தனை உயிர்களையும் அவன் மேய்க்கின்றான். ஆகவே தோழர்களே, உங்கள் உடல்நிலை தொடர்பான தெளிவை முதலில் ஆராய்ந்து தெளிவடையுங்கள். பின்னர் முடிவு செய்யுங்கள். குளிர்பானங்கள் குடிப்பதனால் சளி எல்லோருக்கும் வருவதில்லை. அதிக சூடான காற்றினாலும் வருவதில்லை. அதேபோல் தற்போது பல மருத்துவர்கள் கூறுகிறார்கள் ஆங்கில மருந்துகள் மூலம் சளி வருகிறது என்று. அதுவும் தவறே. ஏன் பதப்படுத்திய பால் குடிப்பதால் வருகிறது என்று? அதுவும் தவறே. இவை அனைத்தும் அனைவருக்கும் பொதுவானது அல்ல. உடல் கூற்றுக்கு அமையவே அவை பாதிப்பை ஏற்படுத்தும். இதைவிட பிரதானமானது கபம் வேறு, சளி வேறு என்பது. இதிலும் வாயினால் வருவது வேறு, மூக்கினால் வருவது வேறு.
குளிர்காலங்களில் மூக்கு அடைப்பது சளியின் காரணம் அல்ல. அவ்வாறு அடைப்பது என்றாலும் அனைவருக்கும் அது அடைப்பதும் இல்லவே. குளிர் கூடாது என்றால் மலை பிரதேசத்தவர்கள், குளிர் நாட்டவர்கள் அனைவரும் சளியால் அவதியுற்றிருக்க வேண்டும் அல்லவா? சூழல் காரணிகள் என்பது மற்றும் ஒரு பாதிப்பு. உங்கள் உடல் காற்றை பெற்றுக்கொள்ளும் முறையை அடிப்படையாக வைத்தே கோழை என்பது உருவாகிறது. அதை நீங்கள் சரியாக உற்று நோக்கினால் கோழைக்கு மருந்து உங்கள் அறிவு என்பது புலப்படும். அறிவு என்பது இங்கு உங்களை தயார் செய்து கொள்ளும் முறையை குறிக்கிறது. புகைத்தல் செய்பவர்கள் அனைவரும் நுரையீரல் புற்றுநோயால் பாதிப்படைவதில்லை. ஆனால் புகை பிடிக்காதவர்களுக்கும் அதே புற்றுநோய் வருகிறது. காரணம் உடல் கூறு. இது எல்லா ரோகங்களுக்கும் பொதுவானதுவே. யார் கூறுகிறார் என்பதை விட எதை கூறுகிறார் என்பதை சற்று ஆய்வு செய்து பின்னர் பின்பற்றினால் சிறப்பாக வாழ முடியும். உப்பு வெடித்து ஒடிந்து இடியது அப்பவின் ரூபம் அதுதானே அக்கினி. செப்பிய பூமியில் சேர நுழைந்து அப்பது விந்து அண்டமதாச்சே. அண்டமதான அக்கினி உப்பை கண்டறியார்கள் காசினி மூடர். பிண்டம் அதனில் பிறந்ததுகனார் சண்டனைச் சேர்வார் சாத்திரம் பார்த்தே. மருத்துவம் என்பது ஓர் வட்டத்தை போட்டு அதற்குள் இருப்பது அல்ல. எப்போதும் வட்டத்துக்கு வெளியால் மட்டுமே இருப்பது. ஆகவே உங்கள் உடல்நிலை தொடர்பான குறைகளுக்கு தகுந்த மருத்துவரை நாடுங்கள். இணையத்தில் இருக்கும் எல்லா தகவல்களையும் செய்து உடலை கெடுக்காதீர்கள். இங்கு நாம் கூறும் தகவலும் அப்படியே ஆராய்ந்து முடிவெடுங்கள். நன்றி.